சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்துக்கிட்ட போய் பேசி அவர் ஏன் இந்த முடிவெடுத்தாருன்னு கேட்டே ஆகணும்னு அங்கே வீட்டுக்குள்ளே போக உடனே சித்ராவும், போதும் தமிழ்செல்வி, நீ இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்க? எல்லாரும் இங்கே தாமரை கல்யாண விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நீ முதல்ல வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே தமிழ்செல்வியும், யார் கல்யாண விஷயம்? என் வீட்டுக்காரரோட விஷயம் உள்ளே நடந்துட்டுருக்கு. தப்பே செய்யாத சேதுவுக்கும் இங்கே தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தப்பான முடிவெடுத்திருக்காரு ராஜாங்க மாமா. என்ன ஏதுன்னு கேட்டு தெரியாம இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போக மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமா சத்தமா பேசிட்டு சித்ராவை முறைச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள வர இங்க ராஜாங்கம் அமைதியா இருக்காரு. வந்த உடனே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. ராஜாங்கத்தை பார்த்து பேசுறாங்க. என்ன மாமா இது? யாரை கேட்டு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க? நான் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? உங்க பையன் சேதுபதியோட மனைவி, இந்த வீட்டோட மருமக. அப்படி இருக்கும்போது என் வீட்டுக்காரருக்கு இன்னொருத்தியை எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? இதுதான் உங்க நியாயமான முடிவா? என்ன நடந்ததுன்னே தெரியாம நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க. இங்க உங்க பையன் மேலேயே சந்தேகப்பட்டிருக்கீங்களே, ஆனா தாமரை சொன்னது எப்படி நீங்க சந்தேகப்படாம இருந்தீங்க? தாமரையும் உங்க தங்கச்சி சாவித்திரியும் சொன்னது மட்டும் உண்மைன்னு நீங்க எப்படி நம்பலாம்? ஒரு பக்கம் மட்டும் விசாரிச்சு இப்படி நீங்க முடிவெடுத்தது பெரிய தப்பு அப்படின்னு தமிழ்செல்வி ரொம்ப கோவமா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட சாவித்திரியும், என்னென்ன இந்த தமிழ்செல்வி ஓ முன்னாடியே வந்து உன்னையே எதிர்த்து பேசிட்டு இருக்கா, நீ எடுத்த முடிவு தப்புன்னு வேற பேசுறா, நீயும் பார்த்துட்டு அமைதியா இருக்கியேன்னு. தமிழ்செல்வி இப்ப புரிஞ்சுக்கோ, என் பொண்ணோட வாழ்க்கை தாமரையோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கும் என் பொண்ணு இப்படி எல்லாரும் முன்னாடியும் அழுதுட்டு நிற்கிறதுக்கும் காரணம் இந்த சேது. என் பொண்ணு எவ்வளோ சந்தோஷமா இந்த வீட்டில் இருந்தா, அவளுக்குன்னு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணுன்னு அம்புட்டு ஆசை ஆசையாக இருந்தேன். அதுக்குள்ளே என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு நிற்கிற இந்த சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காம வேற என்ன செய்யறது, எப்படி ஒரு முடிவெடுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே தமிழ்ச்செல்வியும், நான் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை பேச வந்திருக்கேன், என் புருஷன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்ல வந்திருக்கேன். இடையில நீங்கள் பேசுனா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் பேச வந்தது ராஜாங்க மாமா கிட்ட, அவர் எனக்கு பதில் சொல்லட்டும், அவர் என்ன கேள்வி கேட்கட்டும், உங்கள் யார்கிட்டையும் பேச எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. பொய் சொல்லி ஏமாத்துற நீங்கள்லாம் என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் தலை குனிஞ்சுக்கிட்டே தமிழ்செல்வி கிட்ட, வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இப்படி எதிர்த்து பேசுறது முதல்ல தப்பு அப்படின்னு சொல்ல, தப்பு தான் மாமா, தப்பு தான், நீங்கள் தப்பான முடிவெடுப்பீங்க, அதை என்ன ஏதுன்னு கேட்க வந்தா என்னையே தப்புன்னு சொல்வீங்க. ஆமாம், என் வீட்டுக்காரர் என்ன தப்பு செஞ்சாருன்னு இந்த தாமரைக்கும் சேதுபதிக்கும் கல்யாண ஏற்பாடு செஞ்சீங்க? கண்ணால் பார்த்ததை நம்புறீங்களா இல்லை இந்த தாமரை சொல்கிறத நீங்கள் நம்புறீங்களான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குன்னு கேட்க, உடனே இங்கே ராஜாங்க சொல்கிறாரு, அதான் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோமே இந்த சேது என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு. அவங்க ரூமில் போய் நடந்த எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் எடுத்த முடிவில் எந்த தப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் ஒரே கட்டிலில் இருந்ததை நாங்கள் எல்லாரும் பார்த்ததுக்கப்புறமாவும் இந்த கல்யாணம் நடக்கலைன்னா சரிப்பட்டு வராது, தாமரைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், தாமரையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எடுத்த முடிவு தப்புன்னு கூட தெரியாமல் ராஜாங்கம் தமிழ்செல்வி முன்னாடி பேசிகிட்டு இருக்க உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, ஆமாம் சேதுபதியும் தாமரையும் ஒரே ரூமில் இருந்ததை பார்த்தீங்களே, ஆனால் சேதுபதி கண்டிப்பாக தப்பு செஞ்சிருக்காருன்னு மட்டும் எப்படி உறுதியாக நம்புறீங்க? எதுவும் நடக்காமலும் இருந்திருக்கலாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த தாமரை கேக் எடுத்துட்டு மாமா ரூமுக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. மாமாவோட மனைவி நானே அவருடைய பிறந்தநாளை கொண்டாட நினைக்காதப்ப இவ யாரு முதல்ல என் வீட்டுக்காரரோட ரூமுக்கு போகிறதுக்கு, அதுவும் கேக் எடுத்துட்டு போகிறதுக்கு இவளுக்கு என்ன உரிமை இருந்தது? என்னதான் சொந்தக்கார பொண்ணாக இருந்தாலும் எல்லாம் ஒரு அளவோட தானே இருந்திருக்கணும். இவ செஞ்சதே முதல்ல தப்பு, அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டிங்களா? இத்தனை வருஷமா சேது மாமாவும் இந்த தாமரையும் ஒரே வீட்டில் தானே இருந்தாங்க. ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? இல்லை இங்கே சேது மாமா தாமரை மேலே நான் ஆசைப்படுறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு இதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா? ஒருவேளை சேது மாமா உண்மையாகவே தாமரை மேலே விருப்பம் வச்சுருந்தா கூட இப்படி நடந்திருக்கலாம். ஆனால் என்ன உண்மையாக ஆசைப்பட்டு விரும்பி உங்கள் யார் பேச்சையும் கேட்காம இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டாரு சேது மாமா. அது மட்டும் இல்லாமல் சேது மாமா மனசில் நான் மட்டும்தான் இருக்கும்போது இந்த தாமரையை எப்படி நினச்சிருப்பாரு, இப்படி ஒரு தப்பான வேலையை செஞ்சிருப்பாரு? நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் வீட்டுக்காரர் மேலே இம்புட்டு நம்பிக்கை நான் வச்சுருக்கேன். ஆனால் உங்கள் பையனை பற்றியும் எங்கள் வாழ்க்கையை பற்றியும் யோசிக்காம தாமரை சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறீங்களே, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா இல்லையா? இந்த தாமரை கேக் எடுத்துகிட்டு போய் மாமாவோட பிறந்தநாளை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டிருந்தாலும் ஒருவேளை மாமா தப்பு செய்யணும்னு முயற்சி செய்யும் போதே எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அங்கேருந்து வெளியில் வந்திருக்கலாம். இல்லைனா சத்தமாக உங்கள் யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம். எதுவுமே செய்யாமல் நடந்தது நடந்தது போச்சுன்னு இங்கே மாமா கூட ஒரே கட்டிலில் தாமரை எதுக்காக இருக்கணும்? அப்போ விருப்பப்பட்டு தான் தாமரை இப்படியெல்லாம் செஞ்சாளா? இதை நீங்கள் கேள்வி கேட்டிங்களா? இல்லை சேது இப்படி செஞ்சிட்டாருன்னு அங்கே உட்காந்து தாமரை அழுதுட்டா இருந்தா? இல்லையே, என்னவோ நடக்காத ஒன்றை நடந்ததா சொல்கிறதுக்காகவே நடிச்சிட்டு அந்த ரூமில் இருந்த மாதிரில இருந்திருக்கா. இதெல்லாம் நீங்கள் எப்படி நம்பலாம்? ரெண்டு பக்கமும் நீங்கள் விசாரிச்சிருக்கணும். கேக்கை சாப்பிட்ட மாமா அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது எந்த நிலைமையில மாமா இந்த மாதிரியான தப்பை செஞ்சிருப்பாருன்னு நீங்கள் நம்புவீங்க? உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன். கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் மாமாவுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்பனா அந்த கேக்கை கொண்டு போன தாமரை தானே ஏதாவது செஞ்சுருக்கணும். அந்த கேக்கில் ஏதாவது கலந்தியா தாமரை அப்படின்னு ரொம்ப கோவமாக கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க தமிழ்ச்செல்வி. இங்கே உடனே தாமரை நினைக்கிறாங்க, என்ன இந்த தமிழ்ச்செல்வி பக்கத்துல இருந்து உண்மை எல்லாத்தையும் நடந்தது பார்த்த மாதிரியே பேசிட்டு இருக்கா, கேக்கில் வேற ஏதோ கலந்தியான்னு கேட்குறா, கண்டிப்பாக உண்மையை கண்டுபிடிச்சிருவாளோ, இதுக்கு தான் எனக்கும் சேது மாமாவுக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை தமிழ் செல்வி கிட்ட யாரும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னா இந்த மலர் வேற அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொன்னா இப்போ இந்த தமிழ் செல்வி சேது மேலே தப்பே இல்லைன்ற உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரி வந்து கேள்வி கேட்குறா. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன மட்டும் இல்லாமல் ராஜாங்க மாமாவையும் வெளுத்து வாங்குறாளே. நான் சொன்னது அம்புட்டும் பொய்ன்னு ராஜாங்க மாமாவுக்கு தெரிய வந்தா அவ்வளவுதான், என்னை மட்டும் இல்லை என் அம்மாவையும் சும்மா விட மாட்டாரு, வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு வெளுத்து வாங்கிருவாரே. தமிழ் செல்வி ஏன் தான் இப்படிலாம் செய்கிறாளோ, ஒருவேளை தமிழ் செல்வி நடக்க இருக்க கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாளோ அப்படின்னு பயத்தோட நிற்கிறாங்க தாமரை. உடனே மோகனாவும் ராஜாங்கத்தை பார்த்து மெதுவாக சொல்கிறாங்க, ஏங்க நம்ம மருமக தமிழ் செல்வி சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குதானுங்க செய்து. நம்ம பையன் மேலே தப்பு இருக்குன்னு இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சீங்க, ஆனால் தாமரை சொன்னதை மட்டும்தானுங்க கேட்டோம். ஆனால் சேதுவுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இருந்தப்ப எப்படிங்க இந்த தப்பெல்லாம் நடந்திருக்கும்? அது மட்டும் இல்லை, தாமரைக்குன்னு கல்யாண ஏற்பாடை நம்ம செய்யறதா இருந்தோம். இந்த நிலைமையில அந்த நேரத்துக்கு எதுக்குங்க சேதுவோட ரூமுக்கெல்லாம் போகணும்? சேதுவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, தமிழ் செல்வி மனைவின்னு தெரிஞ்சிருந்தோம், தமிழ் செல்வியும் சேதுவும் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம், எதுக்குங்க இவ தனியாக போகணும்? சொல்லப்போனால் தமிழ் செல்வி சொல்றதும் சரிதான், தப்பு எல்லாமே தாமரை பக்கமும் இருக்கு, நாம முதல்ல அதையும் யோசிக்கணுங்க, அதுக்கப்புறமா நீங்க ஒரு நல்ல முடிவா எடுங்க அப்படின்னு சொல்றாங்க மோகனா. இப்படி தமிழ் செல்வி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு தாம் பக்கம் இருக்கிற நியாயத்தை ராஜாங்கத்துக்கு புரிய வைக்க ராஜாங்கம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அவசரப்பட்டு இந்த கல்யாண ஏற்பாடை செய்ய சொல்லிட்டேனோ, ஒருவேளை என் பையன் மேலே தப்பே இருக்காதோ, நான் புரிஞ்சுக்காம இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேனே அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே கண் கலங்கிக்கிட்டே சேது பேசுகிறாரு. அப்பா, ஆமாப்பா, அங்கே அன்னைக்கு என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல. காலையில் முழிச்சு பார்க்கும்போது என் பக்கத்தில் தாமரை இருந்ததை பார்த்து நானே பேரதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். தாமரை எப்போ வந்தா, எதுக்காக இப்படிலாம் செஞ்சான்னு கூட எனக்கு புரியலப்பா. கண்டிப்பாக என் மனசில் தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கா. நான் தப்பு செய்யணும்னு என்றைக்கும் நினச்சதே இல்லை. தாமரையை எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். அவளை நான் என் தங்கச்சி மாதிரி பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா இப்படி ஒரு தப்பை பண்ணியிருப்பேன்? எனக்கு என்னவோ இது எல்லாமே இந்த தாமரை சொன்னது எதுவுமே நடந்திருக்காதோன்னு தான்ப்பா தோணுது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன்ப்பா, நான் எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டேன். எனக்காக தமிழ் செல்வி இவ்வளோ பேசும்போது என் மேலேயே நம்பிக்கை இல்லாமல் நான் இன்னும் அமைதியாக இருக்க விரும்பலப்பா. நீங்கள் என்னை சந்தேகப்பட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த தப்பை நான் செஞ்சிருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சேதுவும் இங்கே சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்குற ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன நடக்குதுங்க? இந்த கல்யாணம் நடக்கும், சேது தாமரை கல்யாணம் நடந்தால் தமிழ் செல்வியை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு நினச்சேன். இந்த தமிழ் செல்வியால் என் பையன் போஸோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. தமிழ் செல்வி அவமானப்பட்டு நிற்பா அழுவான்னு பார்த்தா இங்கே சேதுவுக்காக நியாயம் கேட்டு வந்து நிற்கிறா. கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு இந்த சாவித்ரி தாமரையவே பதில் பேச முடியாமல் செஞ்சிட்டாளே. அப்போ கண்டிப்பாக ஏதோ இந்த சாவித்ரியும் தாமரையும் பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க.
இவங்க என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனால் தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக மட்டும் இருக்கவே கூடாது. அதுக்காகவாது சாவித்திரிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நினச்ச ஈஸ்வரி ராஜாங்கத்தை பார்த்து, என்ன மாமா இந்த தமிழ் செல்விலாம் ஒரு ஆளுன்னு அவ வந்து உங்களை கேள்வி கேட்குறா, நீங்கள் பொறுமையாக அது எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கீங்க. அதான் சேது மேலே தப்பு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சே. கல்யாண ஏற்பாடுக்காக துணியெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது தமிழ் செல்வியெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் நிற்க கூட விட்டுருக்க கூடாது. முதல்ல அவளை வெளியில் போக சொல்லுங்க மாமா. அது மட்டும் இல்லாமல் சேது தாமரையோட கல்யாணம் முதல்ல நல்லபடியாக நடக்கணும். நம்ம வீட்டு பொண்ணு மேலே தான் நம்மளுக்கு அக்கறை இருக்குமே தவிர்த்து இந்த தமிழ் செல்விலாம் நமக்கு யாரோ தானே. அவளை யார் இப்போ மருமகளாக ஏற்றுக்கிட்டா? அவளே கார் செட்டில் தனியாக இருக்கா. அதுவும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழாத தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக எப்படி ஆக முடியும்? வேண்டவே வேண்டாம். இந்த கல்யாணத்தை நீங்களே முன்னாடி நின்று நல்லபடியாக நடத்தி வைங்க மாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே இங்கே சாவித்திரியும், ஆமாண்ணே அத்தாச்சி சொல்கிறது எல்லாமே சரிதான். நீ மட்டும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கல, உன் முன்னாடியே நானும் தாமரையும் இருக்க மாட்டோனே பார்த்துக்க. அது மட்டும் இல்லை, என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச உன் பையன் சேது மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் நான் அவமானப்படுத்துவேன்னு, நான் சொன்னதை செய்வேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இது எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக நீ சொன்னதை செஞ்சு காமிக்கணும். இந்த கல்யாணத்தை இந்த தமிழ் செல்வி முன்னாடியே நடத்தி காமிக்கணும். தமிழ் செல்வி வேணும்னே இந்த பிரச்சனையெல்லாம் பெருசாக்குறானே, தமிழ் செல்வியை முதல்ல வீட்டை விட்டு வெளியில போக சொல்லு. இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இந்த தமிழ் செல்வி வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு நீயே சொல்லுனே அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட அழுதுகிட்டே எப்பயும் போல சாவித்திரி பேச, உடனே ராஜாங்கமும், இல்லை சாவித்திரி, தமிழ் செல்வி சொல்கிறதும் சரிதானே, நான் ரெண்டு பக்கமும் விசாரிச்சிருக்கணும். நான் தாமரை சொன்னதை மட்டும் கேட்டு நம்பி இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்போன்னு எனக்கு நினைக்க தோணுது. என் பையன் சேது மேலே தமிழ் செல்வி அம்புட்டு பாசம் வச்சிருக்கா, அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா. அதனால சந்தேகப்படாம சேது மேலே தப்பு இருக்காதுன்னு ஏன் முன்னாடியே வந்து நியாயம் பேசிட்டு இருக்கா. ஆனால் நான் என் பையன் மேலேயே சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை பண்ணி சேது மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டேன். சேதுவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, முதல் மனைவி இருக்கும்போதே இப்படி செய்யறது தப்புன்றதை கூட நான் யோசிக்காம இருந்துட்டேன் பாத்தியா. அதனால தான் நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். கொஞ்சம் பொறுமையாரு, தமிழ் செல்வி என்ன பேசுறான்னு பார்ப்போம். எப்படி உனக்கு தாமரையோட வாழ்க்கை முக்கியமோ அதே மாதிரி தமிழ் செல்விக்கும் அவளுடைய வாழ்க்கை முக்கியன்றதுக்காக தானே இப்படி வந்து பேசிட்டு இருக்கா. கேட்போம், சொல்லு தமிழ் செல்வி, நீ என்ன சொல்ல வரன்னு கேட்க, மாமா இப்பயாவது நியாயமாக பேசுனீங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு தப்பான முடிவெடுத்திருக்கீங்க. உண்மை என்னன்னு நான் நிரூபிக்கிறேன். என் வீட்டுக்காரர் சேதுபதி மேலே தப்பே இல்லைன்னு நான் நிரூபிச்சா இந்த கல்யாணத்தை நீங்கள் நடக்க விடாமல் செய்வீங்கல்ல, அதுக்காகவாது கண்டிப்பாக நான் உண்மையை நிரூபிப்பேன். இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இங்கே தப்பு செஞ்சது தாமரை மட்டும்தான், பொய் சொன்னது எல்லாமே சாவித்திரியும் தாமரையும் தான் அப்படின்ற உண்மையை நிரூபித்து உங்கள் முன்னாடி உங்கள் பையன் எந்த தப்பும் செய்யலைன்றதையும் நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்ல, உடனே கண் கலங்கிக்கிட்டே ராஜாங்கம், நீ உண்மையை நிரூபிச்சா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்காது. அப்படி நீ உண்மையை நிரூபிக்கலனா நான் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக சேது தாமரையோட கல்யாணம் நடக்கும். ஏன்னா எப்படி நீ பேசுறத இவ்வளோ நேரம் கேட்டனோ அதே மாதிரி தாமரை பக்கம் இருக்கிற நியாயத்துக்கும் நான் ஒரு முடிவு சொல்லணும்ல. அதனால இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னா இங்கே தாமரை பொய் சொல்லியிருக்கா, தாமரை மேலே தான் தப்பு இருக்குது, எதுவுமே நடக்கலை, சேது தப்பு செய்யலைன்றதை நீ கண்டிப்பாக நிரூபிக்கணும் தமிழ் செல்வி அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. உடனே அப்பத்தாவும் ராஜாங்கம் இப்போவாது உன் மருமக தமிழ் செல்வியை நம்பினியே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்ப்பா. என் பேரன் இங்கே சேது கண்டிப்பாக எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்குது. தமிழ் செல்வி படித்த பிள்ளை, உண்மையை நிரூபிக்க தான் போறா. அப்போ தான் பொய் சொன்ன எல்லாருக்கும் வசமாக நான் வெளுத்து வாங்க போகிறேன், பார்த்துக்கிட்டே இரு. சாவித்ரி, தாமரை, உண்மை என்னன்னு தெரிஞ்சது உங்கள் எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன். இங்கே உண்மையை நிரூபிக்கட்டும் தமிழ் செல்வி, அப்புறம் இருக்கு உங்களை அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது, வீட்டில் உள்ள எல்லாரும் இம்புட்டு நேரம் என் கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ தமிழ் செல்வி வந்து இந்த பேச்சு பேசினதால ஆதாரத்தை கொண்டு வந்துருவா அப்படின்னு இவ்வளோ உறுதியாலமா பேசுகிறாங்க. அதுலயும் அப்பத்தா தமிழ் செல்விக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு கேட்க, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, அப்படி எப்படி இந்த தமிழ் செல்வி உண்மையை கண்டுபிடிக்கிறான்னு பார்க்க தானே போகிறோம். தமிழ் செல்வியால் ஒன்றும் செய்ய முடியாது, அவமானப்பட்டு வெளியில போக தான் போறா, தலை குனிஞ்சு வீட்டை விட்டே போக போறா, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சாவித்திரி சொல்ல, இங்க அமைதியா தாமரை திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்க உடனே தமிழ் செல்வி ராஜாங்கத்துக்கிட்ட ரொம்ப தைரியமா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும், ஏன்னா உண்மையை கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பா தாமரை நான் சொல்ற மாதிரி நடந்துக்கணும்னு சொல்ல, உடனே இங்க ராஜாங்கமும் என்னம்மா சொல்ல வரேன்னு கேட்க, என் வீட்டுக்காரர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாரு. நாம உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு தாமரையை கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும். டாக்டரால் மட்டும்தான் என்ன நடந்திருக்கு அப்படின்றது சொல்ல முடியும். ஏதோ தப்பாக நடந்துக்கிட்டாரு என் வீட்டுக்காரருன்னு சொல்கிற இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே டாக்டரோட உதவி நம்மளுக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சேதுவோட ரூமில் இவர் சாப்பிட்ட கேக்கும் இருக்குது, அதையும் நான் லேபுக்கு அனுப்பியிருக்கேன், அதோடைய என்ன ஏதுன்ற முடிவு வந்த உடனே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னது கேக்கெல்லாம் வேற அனுப்பியிருக்காளா உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு, வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்கிறாங்க. தாமரை, வரும்போது நீ கேக்கெல்லாம் எடுத்துட்டு வரலையா? இங்கே சேதுவோட ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டியா என்ன? இந்த தமிழ் செல்வி நம்மளை விட ரொம்ப புத்திசாலியெல்லாம் இருக்கிறா, உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கே தெரியாமல் என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா பாரு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப பதட்டமாகவே இருக்கிறாங்க. உடனே ராஜாங்கம், அப்போ உனக்கு கேக்கு கொடுத்து இந்த தாமரை தான் ஏதோ ஒரு தேவையில்லாத திட்டம் போட்டிருக்கான்னு நீ சொல்றியா தமிழ் செல்வின்னு கேட்க, சந்தேகமே வேண்டாமாமா, இவங்க ரெண்டு பேரும் போட்ட திட்டத்துல தான் இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறாரு உங்கள் பையன். உங்கள் பையன் மேலே நீங்கள் வேணா பாசம் வைக்காம சந்தேகப்பட்டுட்டு இருக்கலாம், ஆனால் நான் அப்படி இருக்க முடியாது. நீங்கள் அவரோட அப்பா, அவரை புரிஞ்சிருக்கணும். நான் இப்போ வந்தவ, எனக்கே இம்புட்டு நம்பிக்கை இருக்கும்போது நீங்கள் எப்படி மாமா உங்கள் மகனை விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, ராஜாங்கம் தலை குனிஞ்சு பதில் பேசாமல் நிற்க, சரி தமிழ் செல்வி, நீ தாமரையை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ, என்ன நடந்ததுன்றத டாக்டரே சொல்லட்டும் அப்படின்னு சொல்ல உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, அண்ணே என்னென்ன நாங்கள் சொல்கிறத நம்பாம நீ என்னவோ டாக்டர் கிட்ட போகணும், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்கிற. அப்போ உன் தங்கச்சி சாவித்திரி மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, உன்னுடைய மருமக மேலே நம்பிக்கை இல்லையா? என்னென்ன நீ இப்படி மாறிட்டியேன்னு? இந்த தமிழ் செல்வி உன்கிட்ட வந்து பேசுகிற வரைக்கும் எங்கள் மேலே அம்புட்டு நம்பிக்கையாக இருந்த, கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யலாம், பணத்தெல்லாம் தரேன்னு சொன்னியே, அதெல்லாம் பொய்யானே? நீ ஒரு நல்ல முடிவை சொல்லியிருக்கேன்னு ஒன்றை நம்பிட்டு இருந்தேன். ஆனால் தமிழ் செல்வி பேச்சை கேட்டுக்கிட்டு நீயும் என்னென்ன இங்கே தாமரையை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிற, வேண்டானே அப்படின்னு சொல்லி சாவித்திரி அழுகுறாங்க. ரொம்ப கோபமாக இருந்த சாவித்திரி தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, என்னது இது? நான் என் பொண்ணை நம்புறேன், அவள் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டா. சேது தப்பு செஞ்சிருக்கான், சேது தப்பு செஞ்சான்னு எதுக்காக தாமரை பொய் சொல்லணும்? எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாங்களா? தான் வாழ்க்கையே இல்லைன்னு தாமரை அழுதுட்டு இருக்கும்போது என் பொண்ணை நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், டாக்டர் கிட்ட காமிக்கணும், உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்கிற. முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியில போ, இந்த வீட்டோட மருமகளா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சாவித்திரி சொல்ல உடனே தமிழ் செல்வியும், நான் இந்த வீட்டோட மருமக, என் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். என் வீட்டுக்காரர் தப்பு பண்ணலைன்னு தாமரை இப்போ உண்மையை சொன்னா கூட நான் எதுக்கு உங்கள் பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்? பொய் சொன்னதெல்லாம் உங்கள் பொண்ணு, அதை நம்ப வச்சு ஏமாத்துறது நீங்கள். அப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து தான் ஆகணும். அப்படி இங்கே தாமரை வரலன்னா எதுவுமே நடக்கலை, இம்புட்டு நேரம் எல்லாரும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தீங்கன்னு நான் சொல்லுவேன், பரவாயில்லையான்னு கேட்க இங்கே தாமரை சொல்கிறாங்க, அம்மா நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தமிழ் செல்வி கூட போகலைன்னா இங்கே நான் எந்த தப்பும் நடக்கலைன்னு இங்கே ராஜாங்க மாமா முடிவெடுத்துருவார். போனால் டாக்டர் உண்மையை சொல்லிடுவாங்க. எப்படியும் நான் மாட்ட போகிறது உறுதியாயிருச்சுமா, அவ்வளவுதான், இந்த கல்யாணம் நடக்காது போல. எதுக்கு தான் இப்படி ஒரு திட்டம் போட்டோமோ, இந்த தமிழ் செல்வி மூலமாக இப்படி அவமானப்பட்டு நிற்கிறதுக்காகவாமா அப்படின்னு கேட்க, நீ பொறுமையாக ஹாஸ்பிட்டலுக்கு போ, டாக்டர்கிட்ட நான் பேசிக்கிறேன், பணம் கொடுத்தா யார் வேணால் எந்த விஷயத்த வேணாலும் மாற்றி சொல்வாங்க, நீ தைரியமாக போ அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. இங்கே அப்பத்தா, மோகனா, தமிழ்செல்வி, தாமரைன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே டாக்டர்கிட்ட போகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவங்க இங்கே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தமிழ்செல்வி அழுதுகிட்டே நிற்கிறத பார்க்குறாங்க. இந்த பொண்ணு பாவம் வாழ்க்கைக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆனால் இந்த தாமரை பொய் சொல்லிட்டு இருக்காங்க போல. உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லாரும் எம்பிட்டு தூரம் வந்திருக்காங்க. இதில் யாருக்கு உதவி செய்யனே தெரியல. ஒரு பக்கம் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க இந்த தாமரை அம்மா, இன்னொரு பக்கம் என் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல வழியை காட்டணும்னு தமிழ் செல்வி அழுதுட்டுருக்காங்க. என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு தாமரையை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே டாக்டருக்கு தெரிய வருது, இங்கே சேது எந்த தப்புமே செய்யலை, இந்த தாமரை பொய் சொல்லி இந்த கல்யாணத்துக்காக தான் இப்படி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க.
தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த எல்லார்கிட்டேயும் சொல்கிறாங்க, என்ன உண்மைன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு, நானே வீட்டுக்கு வரேன், ராஜாங்கம் என் முன்னாடி ரொம்ப தெளிவாக நான் வந்து உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டில் எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க, டாக்டர் எப்போ வருவாங்க, உண்மை என்னன்னு அப்போ தானே தெரிய வரும் அப்படின்னு யோசிக்க, இங்கே உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன தாமரை கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் இப்போ என்ன முகம் ரொம்ப சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணம் நடக்கிற நேரம் இந்த தமிழ் செல்வியால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தால் எப்படி என் பொண்ணு சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சாவித்திரி சப்போர்ட் பண்ணி பேச அங்கே டாக்டரும் வராங்க. அங்கே வந்த டாக்டர் கையில் கொண்டு வந்த எல்லார் முன்னாடியுமே காமிக்கிறாங்க, ராஜாங்க ஐயா, நீங்கள் எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தப்பான முடிவு. இங்கே தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் சேது எந்த தப்புமே செய்யலை. இந்த தாமரை சொன்னது அம்பட்டும் பொய், நான் நல்லா பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்ன ஏதுன்ற உண்மையவும் கண்டுபிடிச்சிட்டேன். வேணும்னா இந்த பேப்பரை வாங்கி படித்து பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத தமிழ்செல்வி ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் படித்து காமிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது, டாக்டர் சொன்ன உண்மையை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது தாமரையும் சாவித்திரியும் திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்காங்கன்னு. அதே சமயம் அந்த கேக்கை கொடுத்து அனுப்பி இதில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே கருப்பு போயிருந்தாரு. அந்த கேக்கில் என்ன கலந்துருந்தது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சி அந்த முடிவோட இங்கே சேதுவும் வராரு. வந்த சேது இங்கே வந்து ராஜாங்க முன்னாடி சொல்கிறாரு, தாமரை கேக்கை மட்டும் கொண்டு போல, இங்கே நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கும் சேதுவை இப்படி தலை குனிய வைக்கிறதுக்கும் கேக்கில் ஒரு பொருளை கலந்து கொண்டு போயிருக்கா. அதை சாப்பிட்ட சேது மயங்கிட்டான். அதுக்கு மேலே அவனுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த தாமரையும் உங்கள் வீட்டில் இருக்க சாவித்திரியும் தான் அப்படின்னு ரொம்பவே தெளிவாக ஆதாரத்தோட சொல்கிறாரு கருப்பு. ரெண்டு பக்கமே இருந்து வந்த ஆதாரம் எல்லாம் இங்கே தாமரைக்கு எதிராக இருக்கிறத பார்த்துட்டு உண்மை என்னன்னு வீட்டில் உள்ளவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத ராஜாங்கம் இங்கே தாமரையை பார்த்து கோவத்தில், என்ன செஞ்சு வச்சிருக்க, என் மகனை அவமானப்படுத்தி நீங்கள் இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்கீங்களா அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சாவித்திரியை மட்டும் இல்லாமல் தாமரையவும் வெளுத்து வாங்குறாரு. இங்கே தாமரை அழுதுகிட்டே, மாமா என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க மாமா, அம்மா சொன்னதை கேட்டு இப்படி தேவையில்லாமல் செஞ்சு இந்த தமிழ் செல்வியால் மாட்டிக்கிட்டேன். இங்கே டாக்டர் சொன்னது எல்லாமே உண்மை, எனக்கும் சேதுவுக்கும் இடையில எதுவுமே நடக்கல, நான் பொய் சொல்லிட்டேன் மாமா அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க. சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் தாமரையவும் சாவித்திரியவும் வீட்டை விட்டே வெளியில போக சொல்லி எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்குறாரு. ஐயா சேது, உன்னை நம்பாம இவங்களை நம்பி நான் அவமானப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிரியா சேதுன்னு சொல்ல, இங்கே அவமானப்பட்டுக்கிட்டு வேற வழி இல்லாம இங்கே ராஜாங்கம் வெளுத்து வாங்கினதால வீட்டை விட்டு வெளியில போறாங்க. இங்க தாமரையும் சாவித்திரியும் எப்படியா உண்மையை நிரூபிச்சாச்சு, என் வீட்டுக்காரர் மேல எந்த தப்புமே இல்லைன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டாங்கன்னு சந்தோஷப்படுறாங்க தமிழ் செல்வி. இங்க அப்பத்தா மோகனான்னு எல்லாருமே தமிழ் செல்வியால தான் உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்து சேது மேல எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோன்னு தமிழ் செல்விக்கு நன்றி சொல்றாங்க.
இங்கே கோவமாக இருந்த ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு, என்னை ஏமாத்தணும்னு நினச்ச இந்த சாவித்திரியும் தாமரையும் இனி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. அவங்க எனக்கு எந்த உறவும் இல்லை, இனி எந்த சொத்தும் அவங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. வீட்டை விட்டு வெளியில் போன தாமரையும் சாவித்திரியும் எந்த உரிமையோடையும் இந்த வீட்டுக்குள்ளே வரவும் கூடாது. இனி வீட்டை விட்டு வெளியில் போன தாமரை சாவித்திரி மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு ராஜாங்கம்.